அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். இன்றைக்கான பதிவுல தஹஜ்ஜத்தில் நாம் கேட்பதை அல்லாஹ் தஆலா உடனுக்குடன் நமக்கு கபூலாக்கி தரக்கூடிய மூன்று திக்ருகளை தான் நம்ம பார்க்க போறோம். இந்த மூன்றுல ஏதாவது ஒன்றை நீங்க வெறும் மூணு முறை நீங்க சொல்லி உங்களுடைய ஹாஜத்துக்களை கேட்டீங்க அப்படின்னாலே போதுமானது. இந்த மூன்றையும் சேர்த்து கேக்குறீங்க அப்படின்னா சுபஹானல்லாஹ், இந்த உலகத்துல இருக்கக்கூடிய அத்தனை நியாமத்துக்களும் அத்தனை அருட்கொடைகளும் உங்களுக்கு நசீபாக கிடைச்சிரும். அந்த அளவு பவர்ஃபுல்லான திக்ருகளை தான் நான் உங்களுக்கு சொல்ல போறேன். தஹஜ்ஜத் அப்படிங்கிறது மிக முக்கியமான நேரம். அல்லாஹ் தாலா வாக்குறுதி கொடுக்கக்கூடிய நேரம். இந்த நேரத்துல என்கிட்ட கேக்குறவங்க இருக்கிறீங்களா? நான் தரேன். என்கிட்ட பாவ மன்னிப்பு கேக்குறீங்களா? நான் தரேன். இந்த நேரத்துல ரிசுக்கு கேக்குறீங்களா? நான் தரேன். ஆரோக்கியத்தை கேக்குறீங்களா? நான் தரேன். உங்களுக்கு எது வேணுமோ நான் தரேன் அப்படின்னு அல்லாஹ் தாலா நமக்கு அறிவிப்பு கொடுக்கக்கூடிய நேரம் தான் தஹஜ்ஜத்துடைய நேரம். இப்போ உங்களுக்கு ஒரு உதாரணம் சொல்றேன். இப்போ ஒரு பெரிய ஷாப் இருக்கு. கரெக்டா இந்த நேரத்துல வந்து நீங்க எதை எடுத்துக்கிட்டாலும் உங்களுக்கு ஃப்ரீ அப்படின்னு சொல்லிட்டா நம்ம எல்லோருமே எப்படி ஓடுவோம்? அந்த நேரத்துக்கு முன்னாடியே போய் நின்றுவோம் இல்லையா? ஏன்னா எதா இருந்தாலும் நமக்கு ஃப்ரீயா கிடைக்குது. சில நாட்கள் யூஸ் பண்ணக்கூடிய அந்த பொருளுக்கே நம்ம இவ்வளவு ஆர்வப்படுறோம் அப்படின்னா, நமக்கு வாழ்நாள் முழுவதும் ஒரு விஷயத்தை கொடு, எனக்கு ஆரோக்கியத்தை கொடு, விலை மதிப்பில்லாத நிம்மதியை கொடு, விலை மதிப்பில்லாத சந்தோஷத்தை கொடு அப்படின்னு நம்ம எதை கேட்டாலும் அல்லாஹ் தாலா நமக்கு அதை உடனே தர்றேன்னு சொல்றான். அப்படிப்பட்ட நேரம் தான் தஹஜ்ஜத்துடைய நேரம். தஹஜ்ஜத்தை பத்தி நம்ம எவ்வளவுதான் கேட்டாலும் சரி, அதற்கு எவ்வளவு சிறப்புகள் இருந்தாலும் சரி, ஆனா நம்மள பலரும் இதை கையில எடுக்கிறது கிடையாது. அல்ஹம்துலில்லாஹ்னு நீங்க நீயத்தை வச்சுக்கிட்டு தஹஜ்ஜத்தை மட்டும் நீங்க தொடங்குங்க, அல்லாஹ் தாலா உங்களுடைய வாழ்க்கைய மாத்துவான். அதனாலதான் சொல்றாங்க, நாற்பது நாள் தஹஜ்ஜத்து தொழுத மனிதர் மாற்றம் வராம இருக்க மாட்டாங்க அப்படின்னு. நீங்க எதை நாடி நீங்க தஹஜ்ஜத் தொழுகிறீங்களோ அது உங்களுக்கு கண்டிப்பா கிடைக்கும். இப்போ பெரிய ஒரு நோய் இருக்குன்னு சொல்லிட்டாங்க, தஹஜ்ஜத்தை கையில எடுங்க, நாற்பது நாளைக்குள்ள அந்த நோய் காணாமல் போயிரும், அல்லது அதற்கான தீர்வு அல்லாஹ் தஆலா உங்களுக்கு தருவான். இந்த மாதிரிதான் நீங்க கடன் அதிகமா இருக்கு அப்படின்னு தஹஜ்ஜத்தை கையில எடுங்க, நாற்பது நாளைக்குள்ள அது லேஸ் ஆயிரும். இன்னும் திருமண பிரச்சனையா இருக்கு, ஒரு வேலை கிடைக்காம இருக்கு, வியாபாரம் சரியில்லாம இருக்கு, குடும்பத்துல நிம்மதி இல்ல, சண்டை சச்சரவா இருக்கு அப்படின்னாலும் தஹஜ்ஜத்தை நாற்பது நாட்கள் நீங்க கையில எடுங்க. நாற்பது நாள் தொடர்ந்து நிறைவேற்றக்கூடியவங்களுடைய பாவங்களும் மன்னிக்கப்பட்டு விடும். அவங்களுடைய வாழ்வாதாரம் உயர்த்தப்படும். நோய்கள், நொடிகள், பிரச்சனைகள், ஷைத்தானுடைய தீங்கு எதுவுமே இருக்காது. அல்லாஹ்வினுடைய பாதுகாவல்ல நீங்க இருப்பீங்க, அல்லாஹ்வினுடைய ரஹ்மத்துல நீங்க வாழுவீங்க. அப்ப உங்களுக்கு எந்த குறையுமே இருக்காது. ஏன்னா நீங்க அல்லாஹ்வோட நெருக்கமா இருக்கீங்க இல்லையா, அல்லாஹ்வோட பேசுறீங்க இல்லையா அந்த நேரத்துல. அந்த நேரத்துலதான் அல்லாஹ் தஆலா கீழ்வானத்துக்கு இறங்கி வந்து உம்மத்துக்களோட பேசுறான்.
அப்போ அந்த நேரத்துல நீங்க துஆவை அதிகப்படுத்துங்க. உங்களுக்கு தேவையானதை நீங்க கேளுங்க, அல்லாஹ்வோட பேசுங்க. மனிதர்கள் கிட்ட பேசி நமக்கு எதுவுமே ஆக போறது கிடையாது. ரப்பு கிட்ட பேசுங்க. ரப்பு கிட்ட பேசுறதுக்கு சரியான நேரம் தஹஜ்ஜத்துடைய நேரம் தான். அந்த நேரத்துல நீங்க தஹஜ்ஜத் தொழுகைய எட்டுல இருந்து ரெண்டு ரக்காத்து வரைக்கும் உங்களுக்கு எந்த அளவு தொழ முடியுமோ நீங்க தொழுதுக்கலாம். நீங்க சுன்னத் அப்படின்னு நியத்து வச்சு தொழுதாலும் சரி, நஃபில் அப்படின்னு நியத்து வச்சு தொழுதாலும் சரி, உங்களுடைய தொழுகை ஏற்றுக்கொள்ளப்படும். அதனால ரெண்டு ரெண்டு ரக்காத்தா எட்டு ரக்காத்து வரைக்கும் நீங்க தொழுதுக்கலாம். நீங்க முடியலைன்னா ரெண்டே ரெண்டு ரக்காத்து மட்டும் தொழுதுக்கோங்க. இல்ல நீங்க பீரியட்ஸ்ல இருக்கீங்க, தொழ முடியாத சூழ்நிலையில இருக்கீங்கன்னாலும் நீங்க அல்லாஹ்வோட அந்த நேரத்துல பேசலாம். தொடர்படியா நீங்க பேசலாம். அல்லாஹ் கிட்ட உங்களுக்கு தேவையானதை தாராளமா கேட்கலாம். ஏன்னா நிறைய பேர் கேட்கறது என்ன அப்படின்னா, தொழுக முடியல அப்படின்னா அல்லாஹ் கிட்ட பேசக்கூடாது அப்படின்னு நினைக்கிறாங்க. அப்படிலாம் இல்ல, அல்லாஹ் கிட்ட பேசுறதுக்கு நமக்கு எந்த விதமான விதிமுறைகளுமே கிடையாது. அதனால நீங்க தூய்மையான நிலையில இருந்தாலும் சரி, தூய்மை இல்லாத நிலையில இருந்தாலும் தாராளமா அல்லாஹ் கிட்ட பேசலாம். அதனால அந்த நேரத்துல நீங்க இது போல சின்ன சின்ன திக்ருகளையும் நீங்க தெரிஞ்சு வச்சுக்கிட்டு, அதுவும் கேட்கறத அல்லாஹ் தர்றேன்னு சொல்லக்கூடிய, இன்னும் இதை கொண்டு கேட்டால் அந்த தன்மையினுடைய பலன்கள் நமக்கு கிடைக்கக்கூடிய திக்ருகளை நம்ம சொன்னோம் அப்படின்னு சொன்னா கட்டாயம் அதனுடைய பலன்களையும் சிறப்புகளையும் நாம் உடனுக்குடன் நாம் அடைந்து கொள்ளலாம். இன்ஷா அல்லாஹ் நான் உங்களுக்கு ரொம்ப எளிமையா உங்களுக்கு ஒரு மூணு விதமான திக்ருகளை நான் சொல்லித் தர்றேன். இந்த மூணுல ஏதாவது ஒன்ன நம்ம ஓதுனாலே போதும், நம்முடைய ஹாஜத்துக்கள் நிறைவேறும். மூணையும் சேர்த்து ஓதுறீங்கன்னா ரொம்ப சந்தோஷம். இப்ப அந்த மூணு திக்ருகள் என்னங்கிறத நம்ம பார்க்கலாம். முதல் திக்ரு தஹஜ்ஜுல ஓதக்கூடிய மிக எளிமையான திக்ரு, ஆனால் பவர்ஃபுல்லான திக்ரு. இதுதான் அல்லாஹ் கிட்ட நம்ம பேசுறதுக்கு மிக அற்புதமான வார்த்தை, அல்லாஹ்வை புகழ்றதுக்கு சரியான வார்த்தை. யா அர்ஹமர் ராஹிமீன், அல்லாஹுவை அழைப்பதற்கு சரியான வார்த்தை. கிருபையாளர்களுக்கெல்லாம் மாபெரும் கிருபையாளனே, இந்த பெயர் தான் அல்லாஹுக்கு ரொம்ப பிடிச்ச வார்த்தை. இந்த வார்த்தையை தஹஜ்ஜுல சொல்றது ரொம்ப பொருத்தமா இருக்கும். இதை சொல்லி கேட்டால், விதியில் இல்லாததை கேட்டால் கூட அல்லாஹ் தர்றேன்னு சொல்றான். அப்போ தஹஜ்ஜுல கேளுங்க இந்த வார்த்தையை கொண்டு. அதுவும் இந்த திக்ர மூணு முறை நம்ம சொன்னோம் அப்படின்னா நமக்காக ஒரு வானவரை அல்லாஹ் தஆலா நியமிச்சு நம்முடைய துஆவை அங்கீகரிக்கிறான், வெறும் மூணு முறை. எனவே இன்ஷா அல்லாஹ் யா அர்ஹமர் ராஹிமீன்னு நீங்க மூணு முறை ஒதிக்கோங்க. இரண்டாவது திக்ரு யா கனியு யா முகுனி, அல்லாஹ்வினுடைய சிறந்த திருநாமங்கள் தான். யா கனியு யா முகுனி அப்படின்னா செல்வ சீமான் ஆக்கக்கூடியவனே, தேவைகள் அற்றவனே. இந்த ரெண்டு அல்லாஹ்வினுடைய பெயரை நம்ம சொன்னோம் அப்படின்னா நமக்கு எந்த விதமான தேவைகளும் இருக்காது, இன்னும் பண கஷ்டமும் நமக்கு இருக்காது. இந்த ரெண்டு தான் நம்ம எல்லோருக்குமே தேவையா இருக்கு. ஒண்ணு நம்ம நினைக்கிறது நடக்கணும், ரெண்டாவது நமக்கு வசதி வாய்ப்புகள் இருக்கணும். இந்த ரெண்டையுமே உங்களுக்கு பெற்றுத்தரும் இந்த அற்புதமான வார்த்தையையும் நீங்க வெறும் மூணு முறை நீங்க சொல்லுங்க.
அடுத்தது மூணாவது திக்ரு யா வஹாபு யா ரஸ்ஸாகு. அல்லாஹ்வினுடைய சிறந்த இரண்டு திருநாமங்கள். யா வஹாப் அப்படின்னா பெரும் கொடையாளன். இந்த வார்த்தையை சொல்லி அழைக்கும் போதும் அல்லாஹ் தஆலா நமக்கு அனைத்தையுமே கொடுக்கிறான். அடுத்தது யா ரஸாக் அப்படின்னு சொல்லும் போதும் நமக்கு ரிசுக்க வாரி வழங்குறான். நமக்கு தேவைப்படக்கூடிய அனைத்துமே இந்த மூன்று விதமான திக்ருகள்ல நமக்கு நிறைவா கிடைச்சிரும். எனவே நிறைவா கிடைக்கக்கூடிய நேரத்துல இந்த மூணையுமே நீங்க ஓதி அல்லாஹ்விடத்துல நீங்க உங்களுக்கு தேவையானதை கேளுங்க. இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் தஆலா கட்டாயம் மறுக்காமல் உங்களுக்கு பதில் தருவான். மேலும் தொடர்படியாக தஹஜ்ஜத்தை கடைபிடிங்க. நாற்பது நாட்கள் நீங்க கடைபிடிச்சீங்க அப்படின்னாலே அல்ஹம்துலில்லாஹ்னு உங்களுடைய தேவைகள் ஒவ்வொன்றாக பூர்த்தியாக தொடங்கும். அது மட்டுமல்ல, நீங்க நாற்பது நாள் தொழுதுட்டீங்க அப்படின்னா நீங்க யாருக்காக எதை கேட்டாலும் அல்லாஹ் உங்களுக்கு தருவான், அவங்களுக்கும் தருவான். நீங்க துவாவை கேக்குறீங்க அப்படின்னா மத்தவங்களுக்காக அந்த துவா அப்படியே கபூல் ஆகும். அப்படிப்பட்ட சக்தியையும் வலிமையும் அல்லாஹ் தஆலா தஹஜ்ஜத்திற்கு வச்சிருக்கிறான். அதனால தஹஜ்ஜத்தை கடைபிடிங்க. அந்த நேரத்துல எல்லா மக்களையும் உங்களுடைய துவாவில சேர்த்துக்கோங்க, அந்த துவாவில என்னையும் சேர்த்துக்கோங்க. மேலும் இந்த ஒரு பதிவு உங்க எல்லோருக்குமே யூஸ்ஃபுல்லா இருந்துச்சுன்னு நினைச்சீங்கன்னா கட்டாயம் ஷேர் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலை இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாம பாத்துட்டு இருந்தீங்கன்னா இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க.